மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமதர்ஷினி. அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது ஒரு வேளை உண்மைதான் போல. எதுக்காக இப்படி சொல்ற அப்படின்னா, போற போக்க பார்த்தோம்னா தேமுதிக திமுகவோட கூட்டணி வச்சுக்குவாங்க போல. அது என்ன அப்படிங்கறத மதிமுகம் டிகோட்ல விரிவா பார்க்கலாம்.
இன்சுலின் எடுத்துக்கிட்ட பிறகும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியலையா? டயா பூஸ்டரையும் சேர்த்து எடுத்துக்குங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அதிமுக கூட்டணியில தேமுதிக தொடரும்னு அக்கட்சியோட துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தெரிவிச்சிருந்த கருத்தை வரவேற்காம, எங்களோட அரசியல் நிலைப்பாடும் தேர்தலை நோக்கி தான் இருக்கும், vijayakanth மறைவுக்கு பொதுக்குழுல இரங்கல் தெரிவித்த திமுகவுக்கு நன்றின்னு தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அறிவிச்சிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. மதுரையில இன்னைக்கு நடைபெற்ற திமுகவோட பொதுக்குழு கூட்டத்துல தேமுதிகவோட நிறுவன தலைவர் vijayakanth மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. அதே நேரத்துல சென்னையில செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, அந்த கட்சியோட மாநிலங்களவை வேட்பாளராக இன்பதுரை, செய்யூர் தனபால் ஆகியோரை அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக தொடர்ந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாநிலங்களவை தேர்தல்ல தேமுதிகவுக்கு ஒரு சீட் தரப்படும்னு அறிவிச்சிருந்தாங்க. இதனை தொடர்ந்து சென்னையில தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth செய்தியாளர்களை சந்தித்து பேசினப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சந்திப்பின் போது தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எல்லா நிகழ்வுகளையுமே அரசியல் நிகழ்வா தான் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் நடைபெறும் மாநாட்டுல எங்களுடைய நிலைப்பாடு, கூட்டணி எல்லாத்தையுமே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த சில நாட்கள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமான பொறுப்பாளர்களை நியமிக்க இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த ஆறு மாசம் கழிச்சு கட்சியோட வளர்ச்சியை நோக்கியதா, தேர்தலை நோக்கியதாகத்தான் எங்களோட பயணம் இருக்கும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. திமுகவோட பொதுக்குழுவுல vijayakanth மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சதுக்கு நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இங்க அரசியல் அப்படிங்கிறது தேர்தலை நோக்கி தான் போகுது, அரசியல் அப்படிங்கிறதே தேர்தலை ஒட்டி தான், அதுதான் எங்களோட நிலைப்பாடு அப்படின்னு premalatha சொல்லியிருந்தாங்க. பிரேமலதாவோட இன்றைய பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுகவுக்கு பாராட்டு தெரிவித்த கையோட அதிமுகவோட கூட்டணி தொடரும் அப்படிங்கிற அறிவிப்பை ஏற்காம மறுப்பதா அது வெளிப்படையாவே நல்லாவே தெரியுது. கடந்த சில மாதங்களாவே திமுக கூட்டணியில தேமுதிகவை சேர்ப்பது தொடர்பா பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுதான் வருது. இந்த பேச்சுவார்த்தைய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு நடத்தி வருவதாகவும் சொல்றாங்க. இந்த நிலையில மதுரை திமுக பொதுக்குழுவுல Vijayakanth மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் தீர்மானத்தை சேர்க்க முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தாராம். இதையடுத்து பிரேமலதாவை தொடர்பு கொண்ட மதுரை பொதுக்குழுவோட கேப்டன் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் தீர்மானத்தை முதல்வர் சேர்க்க சொல்லியிருக்காரு அப்படின்னு திமுக தரப்புல இருந்து தகவலும் பாஸ் செய்யப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு திமுக பொதுக்குழுவுல அந்த தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. இதன் அடுத்த premalatha திமுகவுக்கு நன்றியுமே சொல்லியிருந்தாங்க. மாநிலங்களவை எம்பி சீட் கேட்டு edappadi palanisamy யோட மற்றொரு பக்கம் திமுகவுடனும் தேமுதிக வழக்கம் போல அங்கிட்டும் இங்கிட்டுமா தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துச்சு. இதனோட வெளிப்பாடுதான் பிரேமலதாவோட இன்னைய பிரஸ் மீட்ல எல்லா அரசியலும் தேர்தலை நோக்கி தான், தேமுதிகவும் தேர்தலை நோக்கி தான் பயணிக்கிறது அப்படின்னு அவங்களோட கருத்தை சொல்லியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து அதிமுகவுக்கு பிடி கொடுக்காம premalatha பேசியிருக்கிறது திமுக கூட்டணி நோக்கி தான் தேமுதிக நகருது அப்படிங்கிறது வெளிப்படையாவே தெரியுது.